அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை ஜுஸு அம்ம தஃப்சீரிலிருந்து ஸுரா அல் ளுஹா தொடர். இறையறாது தொடரும் இறை அருள் வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்தை பார்ப்போம். முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக, இரவு அமைதி நிலையை அடையும் போது அந்த இரவின் மீது சத்தியமாக, உமது இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை. மறுமையின் உலகு நிச்சயமாக உமக்கு இவ்வுலகை விட சிறந்தது. நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தியுறுவீர். இந்த வசனங்கள் இறை தூதர் மீதான இறை அருள் நிறுத்தப்படவில்லை, அது தொடர்கிறது என்று உறுதியளிக்கின்றன. அத்தோடு எதிர்காலத்திலும் அவ்வாறே அது இருக்கும் என்ற வாக்குறுதியையும் அளிக்கின்றன. தன்னந்தனியாக மிக பாரியதொரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த போராடும் ஒரு மனிதனை பலப்படுத்தி அப்பாதையில் உறுதியோடு நிலைக்கச் செய்ய இவ்வார்த்தைகள் மிக அவசியமானவை. பிரபஞ்சத்தை படைத்தாலும் மாபெரும் சக்தியே என்னோடு இருக்கிறது என்றுணரும் போது அது இலட்சிய பாதையில் தொடர்ந்து நடக்க வைக்கிறது. துன்பங்களையும் கஷ்டங்களையும் துச்சமாக கருதச் செய்கிறது. இப்போது இந்த ஐந்து வசனங்களையும் தனித்தனியே நோக்குவோம். இறைவனிடமிருந்து வந்து கொண்டிருந்த வஹி வழிகாட்டல் செய்தி இரண்டாம் முறையாக நின்று விடுகிறது. இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்திய எதிராளிகள் சிலர் முகம்மது அவரது இறைவனால் கைவிடப்பட்டார் என பரிகசித்து வார்த்தைகளால் சாடினார்கள். இதனை விபரமாக சூராவுக்கான அறிமுக குறிப்பில் பார்த்தோம். உண்மையில் இறை தூதர் மீது இது கடும் தாக்கத்தை விளைவிக்கக்கூடிய நிகழ்வு என்பதில் சந்தேகமில்லை. வஹி என்னும் இறை வழிகாட்டல் நேரடியாக கிடைத்தல் நபித்துவம் என்ற அதி உன்னத பதவியாகும். அது மிக உயர்ந்த கௌரவமும் ஆகும். பிரபஞ்சத்தின் தலைவன் இறைவனோடு தொடர்புபடல் என்பது பிரபஞ்ச இரகசியங்களை புரிந்து கொள்ளும் ஓர் அதி உயர் அறிவு நிலையும் ஆகும். இந்த மாபெரும் பாக்கியம் கிடைக்கப் பெற்றவர் அதனை இழக்க விரும்புவாரா? ஒருபோதும் இல்லை. இந்த பின்னணியில் வஹி இடைநிறுத்தப்பட்டதும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வருத்தமுற்றார்கள். அவரது எதிர்பார்ப்பாளர்கள் அதனை குறிவைத்து தாக்கிய போது மிகுந்த வேதனையுற்றார்கள். இந்த பின்னணியில்தான் ஆறுதல் வார்த்தைகளை கொண்ட ஓரளவு நீண்ட சூறாவாக இது அமைந்துள்ளது. அல்லாஹ் இறை தூதரை நோக்கி நான் உம்மை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை என்று சொல்ல வருகிறான். அப்போது வெறுமனே அவ்வாறு சொல்லாது அதனை இயற்கை காட்சியொன்றின் பின்னணியில் முன்வைக்கிறான்.
மனிதன் இயற்கையை பார்த்து ரசித்து அதனை ஆராய்ந்து புரிந்து கொண்டு அதனோடு ஒன்றி வாழ வேண்டும் என அல் குர்ஆன் எதிர்பார்க்கிறது. எனவே இறைவன் தான் பேசிய இந்த குர்ஆனில் அடிக்கடி இயற்கை காட்சிகளை வர்ணிக்கிறான், அவதானப்படுத்துகிறான். நாம் படிக்கும் இந்த அல் குர்ஆனிய பகுதியையே உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோம். இங்கு நாம் இப்பகுதியின் பதினாறாவது சூறாவை படித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இதுவரை படித்த எல்லா சூறாக்களிலும் சூரா பலத் தவிர இயற்கையின் காட்சிகளை தொடர்ந்து கண்டு வருகிறோம். அந்த சூரா அல் பலதுடன் கூட நகரம், மனித சந்ததி, கண், காது, உதடு என விவரித்து அவற்றை அவதானிக்குமாறு கூறுகிறது. அவையும் இயற்கை காட்சிகள் அல்லவா? இங்கேயும் நாம் அவதானிப்பது அல் குர்ஆனின் இப்பொது போக்கேயாகும். இங்கு இயற்கை காட்சிகளை வர்ணிக்கும் இந்த வசனங்கள் சத்தியத்தின் வடிவத்தில் வந்துள்ளன. நாம் ஏற்கனவே விவரித்தது போல் சத்தியங்கள் அல் குர்ஆனில் அவை இயற்கை பொருட்கள் மீதான சத்தியமாக அமையும் போது உறுதிப்படுத்தல் என்ற சத்தியத்தின் நேரடி பொருளில் வருவதில்லை. மாறாக பல இடங்களில் அவை ஓர் இலக்கிய உத்தியாகவே கையாளப்பட்டுள்ளன. சொல்வரும் கருத்திற்கு ஒரு ஸ்தூல தோற்றத்தை கொடுப்பதே அந்த உத்தியாகும். இதனையே இங்கும் அவதானிக்கின்றோம். முற்பகல் நேரம் சூரிய வெளிச்சம் நன்கு பரவிய நேரம். எனினும் வெப்பம் சாதாரண நிலையை அடைந்துள்ள இன்னமும் காலையின் குளிர் முற்றிலும் விலகாத நேரம். இரவு அமைதி நிலையை அடையும் போது நடமாட்டங்கள் நன்கு குறைந்து சந்தடிகளற்ற நடுநிசி இரவு என்பது இதன் பொருளாகும். சஜா என்ற அரபு பதமே இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அரபு மொழியில் அச்சொல்லுக்கு இதுவே பிரபல்யமான கருத்தாகும். முற்பகல், அமைதியான நடுநிசி இரவு என்ற இரு பௌதீக தோற்றங்களையும் இறைவன் கைவிட்டு விடவில்லை, வெறுக்கவும் இல்லை என்ற கருத்துக்களின் பின்னணியாக அல் குர்ஆன் காட்சிப்படுத்தியுள்ளது. முற்பகல் நன்கு பிரகாசமான நேரம், அமைதியான இரவு அதற்கு நேர்முரணான நடுநிசி, இருள் பூமியை நன்கு மூடிய நேரம். இவ்வாறு இவை இரண்டுமே நேர்முரணான இரு பொழுதுகள். எனினும் பிரபஞ்சத்தின் ஏதாவது ஒரு கோளாறுதான் இதற்கு காரணம் என்றோ, வானம் பூமியை முற்றாக கைவிட்டு விட்டதென்றோ யாரும் கருதுவதில்லை. இந்த இரு வித்தியாசமான ஒன்றுக்கொன்று முரண்பட்ட நேரங்களும் பிரபஞ்சத்தின் இயற்கையான ஓட்டம், அதன் இயல்பான மாற்றம் என்றே அனைவரும் கருதுவார்கள். வஹி இறங்கி பிரகாசித்ததும் பின்னர் அது இறங்காது மறைந்து விட்டதும் முற்றிலும் அவ்வாறானதுதான். அது ஓர் இயல்பான நிகழ்வு.
கைவிட்டுவிடல், வெறுத்தல் என்ற எண்ணங்களுக்கும் இந்நிகழ்ச்சிக்கும் எத்தொடர்பும் இல்லை. ஏற்கனவே விளக்கப்பட்டது போல் இவ்வாறு வஹி இடைநிறுத்தப்பட்டமை ஒரு தேவை. இந்த இரு காட்சிகளும் இக்கருத்தை தருவதோடு அவை வஹியின் அப்போதைய நிலையோடு நன்கு பொருந்தியும் அமைந்துள்ளன. இந்த சூரா இறங்கிய காலம் வஹியின் ஆரம்ப நிலையுமல்ல, தொடராக இறங்கும் வஹியின் வேகமான காலமும் அல்ல. எனவே முற்பகல் நேரம் என்றமை அந்நிலைக்கு பொருத்தமாகவே அமைகிறது. வஹி நின்றுவிட்டமைக்கு இயக்கமற்ற அமைதியான இரவு பொருத்தமாகவே அமைகிறது. இவ்வசனம் உமது இரட்சகன் என பிரயோகித்துள்ளமையை கவனத்திற்கொள்ள வேண்டும். ரப்புக என்ற அரபு பதமே இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ரப் என்ற அரபு பதத்திற்கு வளர்ப்பவன், போஷிப்பவன், இரட்சகன் என்று பொருள். உம்மை வளர்ப்பவன், போஷிப்பவன் என சொல்லும் போது அதில் ஒரு நெருக்கமும் அன்பும் கருணையும் தொனிக்கிறது என்பது தெளிவானது. உம்மை காத்து போஷித்து வளர்ப்பவன் அவன். இந்நிலையில் எவ்வாறு அவன் உம்மை கைவிட முடியும் என்று இப்பிரயோகம் உணர்த்துகிறது. நான் உம்மை கைவிடவில்லை, வெறுக்கவில்லை என்று எதிர்மறையாக கூறுவதோடு இறைவன் நின்றுவிடவில்லை. இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிர்காலத்தில் நிகழவிருக்கும் விடயங்கள் தொடர்பில் சில நற்செய்திகளையும் கூறி அவன் அவர்களை ஆறுதல் படுத்துகிறான், நிலைப்படுத்துகிறான்.